இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதன் பகவான் ஆளக்கூடிய ராசி. ஏ புதன் அப்படிங்கிறவர் ரொம்ப புத்தி கூர்மையை தரக்கூடியவர். அதனால் பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரே இடத்துல உட்கார்ந்த மணிக்கு செய்யக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புத்தி கூர்மையால் பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னிராசி அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே தன்னுடைய புத்தி கூர்மையால் வெல்லக்கூடியவங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். உறவுகளை ஓட அதிகம் பின்னி பிணைந்து இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் உறவுகள் இவங்களுக்கு எல்லா இடத்துலையும் உதவுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான். ஏன்னா எல்லா இடத்துலையுமே நம்மளுடைய உறவுகள் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. ஆனால் இந்த உறவுகள் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல நாங்கள் வேறு நீங்கள் வேறு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லிடுவாங்க. அது இவங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கும். அதே மாதிரி எப்பவுமே பார்த்திங்கன்னா நடந்து முடிந்த விஷயத்தை பற்றி அதிகம் சிந்திக்கக்கூடிய ஒரு ராசி இந்த கன்னிராசி அப்படின்னே சொல்லலாம். நடக்க போகிறதுக்கு முன்னாடியே நடந்து முடிந்த விஷயம் பழசை பற்றியே அதிகம் நினச்சி நினச்சி கவலைப்படக்கூடிய ஒரு ராசியும் இந்த கன்னிராசி தான். சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற முப்பது நாட்களுடைய கிரக நிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கிறதுனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விஷ்ணு பகவானை வழிபட்டுக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. இவங்க விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று வி விஷ்ணு பகவானை வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சகல காரியங்களையும் உங்களால் பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ளவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். அந்த பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் விஷ்ணு பகவானை இன்னும் வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகத்தை வழங்குவார். அதே மாதிரி உழைப்பால் உயரக்கூடியவங்க, தன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேறணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பகை கிரகங்கள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கை வீண் போகாது அப்படின்னே சொல்லலாம். தகராறு, வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்திற்காக அதிகம் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. என்னடா இது இப்படி நடந்துருச்சே, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியே இவ்வளோ நாள் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப துணிச்சலாக தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற வா மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றியும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு துணிச்சலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற மாதத்தோட கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் புதனும், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே கிரகநிலை அமைப்பு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இவ்வாறு தான் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் படிப்படியாக குறையும். எடுத்த காரியத்தை வெற்றி பெறத்துக்காக அதிகம் உழைப்பீங்க. அதிகம் உழைக்கிறதுனால எடுத்த காரியம் ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. எண்ணியபடி எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய செயல்களில் இருந்த பிரச்ச ஒவ்வொரு விஷயமும் தடைகளும் இனி ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபத்தை இந்த காலகட்டத்தில் உங்களால் ஈட்ட முடியும். குடும்பத்தில் இருந்த மன வருத்தம் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்கிற வீட்டில் நடக்கும். திருமணம் போன்ற முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் கூடி வரும். பிள்ளைகளால் பெருமை தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பாதகங்களை பற்றி கவலைப்படாமல் எந்த ஒரு காரியத்திலையும் ரொம்ப துணிச்சலாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய பேச்சு திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால பல காரியங்களை பேசியே சாதித்து முடிக்கக்கூடிய யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அலைச்சல் குறையும், பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வீண் வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி பெறத்துக்காக கடுமையாக முயற்சி பண்ணுவீங்க. ஓரளவுக்கு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதே மாதிரி பகை பாராட்டினவங்களாம் இந்த காலகட்டத்தில் வந்து நட்பு பாராட்டுவாங்க, நட்பு கரம் நீட்டுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப மன உறுதியோடு ரொம்ப தைரியமாக தன்னம்பிக்கையாக இறங்குவீங்க. அதனாலேயே என்னமோ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த கன்னிராசி மாணவர்களை பொறுத்தவரையிலும் போட்டிகள் படிப்படியாக குறையும். எதுலேயுமே ஒரு வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. வாக்கு வன்மையால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே யோசித்து இறங்குறது நல்லது. அவசரம் காட்ட வேண்டாம். பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன கஷ்டங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு காரியத்திலையுமே ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றியும் நன்மையும் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. எடுத்த காரியம் எல்லாமே ஒவ்வொன்றையும் ரொம்ப திறமையாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம இதை செஞ்சே முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோடு செயல்படுவீங்க. அதனாலேயே என்னமோ நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய ராசிநாதன் புதன் சாதகமாக இருக்கிறதுனால, புத்தி ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துலையுமே தெளிவாக சிந்தித்து செயல்படுவீங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை ரொம்ப தைரியமாக ஹேண்டில் பண்ணி வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக வருகின்ற மாதம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் ஏதோ ஒரு விதமான கவலை பிரச்சனையோடு இருந்த உங்களுடைய நிலை இனி மாறும். இந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதை இனி உங்களுக்கு தென்படும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப விவேகமாகவும் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் இருக்கும். அதனால் உங்களுடைய ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முக்கிய நபர்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். மனோதைரியம் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.